மன்மத வருடத்துக்கு விடை கொடுத்து துர்முகி வருடத்தில் நாம் இன்று பிரவேசித்துள்ளோம். புது வருடத்தை முன்னிட்டு newsfirst கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
வரலாறு மற்றும் பண்பாட்டின் உன்னதங்களை நினைவு கூர்ந்து புதிய தலைமுறையினரை சமூகமயப்படுத்தும் வாழ்வியலின் முக்கிய அங்கமாக கொண்டாட்டங்கள் மிளிர்கின்றன. இந்து பண்பாட்டின் முக்கிய கொண்டாட்டங்களில் ஒன்றாக விளங்கும் சித்திரை புத்தாண்டு இலங்கையில் மாத்திரமன்றி இந்துக்கள் சரிந்து வாழும் உலக நாடுகளிலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. துர்முகி வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்று மாலை ஆறு முப்பத்தாறு அளவிலும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கு அமைய இரவு ஏழு நாற்பத்தி எட்டு அளவிலும் மலர்ந்தது. பரித்தேரில் பவனி வரும் சூரிய பகவான் ராசி மண்டலத்தின் மேச ராசியில் பிரவேசிக்கும் தருணத்தை இந்துக்கள் புத்தாண்டாக கொண்டாடி மகிழ்கின்றனர். புத்தாண்டு மலர்ந்ததன் பின்னர் விஷுபுண்ணிய காலத்தில் மரத்து நீரை சிரசில் வைத்து நீராடுதல் பீடைகளை அகற்றி சௌபாக்கியங்களை நல்கும் எனும் நம்பிக்கை இந்துக்களிடையே தொன்று தொட்டு நிலவுகின்றது. வருடப்பிறப்பின் போது தோஷ நட்சத்திரங்களாக கணிப்பிடப்பட்டுள்ள மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை மற்றும் சதயம் ஆகிய நட்சத்திரங்களில் ஜனனித்தவர்கள் மரத்து நீர் வைத்து தோய்வது சிறந்ததாகும். துர்முகி வருடப்பிறப்பன்று வெள்ளை அல்லது பச்சை நிற ஆடைகளை அணிந்து ஆலய தரிசனம் செய்வது சிறப்பை தரும் என சிவாச்சாரியார்கள் தெரிவிக்கின்றனர். வருடம் முழுவதும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் நிறைய வேண்டும் எனும் நோக்கில் பின்பற்றப்படுகின்ற கைவிசேடம் வழங்கும் சம்பிரதாயத்திற்கான சுப நேரங்களாக பதினாறு நான்கு இரண்டாயிரத்து பதினாறு சனிக்கிழமை இரவு பத்து முப்பதிலிருந்து நள்ளிரவு பனிரெண்டு மணி வரையும், அதேபோன்று பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து பதினாறு திங்கட்கிழமை காலை ஒன்பது ஏழிலிருந்து ஒன்பது முப்பத்தைந்து வரையிலும், காலை ஒன்பது நாற்பத்தி ஏழிலிருந்து முற்பகல் பதினொன்று நாற்பத்தி ஆறு வரையும், மாலை ஆறு ஐந்திலிருந்து இரவு ஏழு இருபத்தி ஐந்து வரையும் மற்றும் இரவு பத்து பத்தொன்பதிலிருந்து நள்ளிரவு பனிரெண்டு பதினைந்து வரையிலும் சுப நேரங்கள் காணப்படுகின்றன.
மலர்ந்திருக்கின்ற துர்முகி என்ற வருஷ பெயரோடு கூடியதாகிய இந்த புது வருஷத்தில் நம்முடைய வாழ்விலே நமக்கு எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்க வேண்டும், வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்று நாம் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இந்த புது வருஷத்திலே ஆலய வழிபாடுகள், இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை எல்லாம் நாம் நிறைவு செய்வதோடு பெற்றோர்களை, தாய் தந்தையர்கள், அதேபோல தாத்தா பாட்டி, வயதிலே மூத்தவர்கள், இவர்களை எல்லாம் வணங்கி அவர்களிடத்திலே ஆசி பெறுவதும், இந்த மங்கள தரிசனங்களாக இந்த வருஷம் பூரா நமக்கு மங்களம் கிடைக்க வேண்டும் என்கின்ற வகையிலே பூரண கும்பங்கள் வைக்கப்பட்டு குற்ற விளக்குகள் ஏற்றப்பட்டு அங்கே மங்களமாக மஞ்சள், வெற்றிலை, பழம், தேங்காய் இவையெல்லாம் நிவேதனமாக வைக்கப்பட்டு அங்கே நவரத்தினங்கள், தங்க காசுகள் இவையெல்லாம் நாங்கள் தரிசனம் பண்ணுகின்றதாகிய அந்த கண்ணாடியின் முன்னால் நின்று நாங்கள் முகத்தையும் பார்த்து தரிசனம் செய்கின்றதாகிய சிறப்பு இந்த புத்தாண்டிலே நடைபெற்று வருகிறது.
மலர்ந்திருக்கும் துர்முகி வருடம் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நிறைந்த ஆண்டாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள்.